வேல் முருகனுக்கு, மாளிகைப்பாறை கருப்பண்ணசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்பண்ணசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்பண்ணசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்பண்ணசாமிக்கு, கருப்பண்ணசாமிக்கு, கருப்பனுக்கு, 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 கருப்பசாமிக்கு, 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 கருப்பசாமி கருப்பண்ணசாமிக்கு, கருப்பசாமி கருப்பண்ணசாமிக்கு, கருப்பசாமி கருப்பண்ணசாமிக்கு, பதினெட்டாம்படி மாளிகைப்பாறை கருப்பண்ணசாமிக்கு, கருப்பசாமிக்கு, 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 கருப்பசாமிக்கு.
தவறாது. எப்படி கருப்பன் சொன்ன வாக்கு தவறாது. அப்படி சொன்ன வாக்கெல்லாம் கருப்பசாமி சத்திய வாக்கு அந்த இடத்துல நிறைவேற்றி தருவேன். நல்ல மனுஷங்களை காப்பாற்றுவேன். உள்ளத்தோட கருப்பசாமியை கும்பிட வந்த மக்களுக்கு காட்சி கொடுத்து ஒவ்வொரு வீட்லையும் கருப்பசாமி நிலையாக நின்று காப்பாற்றி கொடுத்தா போதுமாப்பா? போதுமா இல்லையா? கருப்பசாமி சரக்கு வேணும் தெக்க வச்சிருந்தியா?
ஆமாய்யா.
சமய கருப்பனுக்கு, சமய கருப்பனுக்கு, சமய கருப்பனுக்கு, சமய கருப்பனுக்கு, சமய கருப்பனுக்கு, பாண்டி சித்தருக்கு, பாண்டி சித்தருக்கு, பாண்டி சித்தருக்கு, கருப்பசாமிக்கு.
கருப்பசாமி மக்க மனசுகள்லாம் தடுமாறி நிற்கக்கூடிய காலங்கள்லாம் வருது. மக்க மனசுகள் ஒரு நிலையில் இல்லை, எல்லாமே தடுமாட்டமாகவும் இது நடக்குமா அது நடக்குமான்னு மக்கள் கேள்விக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கருப்பசாமி, அதாவது மாளிகைப்பாறை கருப்பசாமி எங்கெங்கே போகிறானோ அங்கங்கே மக்க மனங்களை ஆராய்ச்சி அதில் நடக்கக்கூடிய நிலை.
தவறு நிலைகளை தட்டி கேட்டு கருப்பசாமி வாரம்பா. அப்படி மூன்றாவது கண்ணு துறக்கிற மாதிரி எப்படி கருப்பசாமி இந்த இடத்துல நீதிமானா இருக்கேன், நீதிமானா இருக்க. தவறு செய்தால் கருப்பசாமி கிட்ட வர வேண்டும். அதை நான் வந்து கும்பிட்டாலும் கருப்பசாமி அனுமதிக்க மாட்டேன். எந்த ஒரு காரணத்துக்கு கருப்பசாமி இங்கே இருக்கக்கூடிய நான் மாளிகைப்பாறை கருப்பசாமி, 18ஆம் படி கருப்பசாமி, கோட்டவாச கருப்பசாமியை கருப்பசாமி உட்காந்துருக்கேன். அதனால் கருப்பசாமி கிட்ட வரும்போது நீதியும் நேர்மையோடு இருக்கணும். எப்படி நீதி நேர்மையாக இருந்தால் கருப்பசாமி காப்பாற்றி தருவேன். எந்த வாக்கு கேட்டாலும் அந்த வாக்கில் நீதி நேர்மையோடு இருந்தால் கருப்பசாமி கிட்ட வரலாம். தவறு செய்தால் கருப்பசாமியை கும்பிட்டு வர வேண்டாம். எப்படி வாக்கு கொடுத்த வாக்கு நிறைவேற்றி தருவேன். எந்த ஒரு குறையில்லாம காப்பாற்றி கருப்பசாமி அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா? இடத்தையும் எந்த குறையில்லாம வளர்த்து தரேன். மூணாவது வருஷம் ஆளும் எழும்பி வரும்போது கருப்பசாமி குதிரையில எத்தனை குதிரை வரும் சொல்லிருக்கேன்? எத்தனை அடி குதிரை வரும் சொல்லிருக்கேன்? 16 அடி குதிரையில கருப்பசாமி 4வது வருஷம் வைகாசி மாதம் காட்சி கொடுப்பேன். 4வது வருஷம் வைகாசி மாதம். எப்படி வைகாசி மாதம் நான் கருப்பசாமி வந்து உட்காந்துருவேன். இது வரைக்கும் கணக்கு சொல்லக்கூடிய வாக்கு நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு குறையில்லாம காப்பாற்றி கொடுத்தா போதுமாப்பா? மக்களுக்கு நல்லா வாழ வச்சு கொடுத்தா போதுமா? நான் பார்த்துக்கிட்டு தான் கருப்பசாமி அப்படி இருக்குமாப்பா? சரி, உட்காந்து வாக்கு கொடுக்கலாமா? இல்லை ஆணி பாதம் வாக்கு கொடுக்கணுமா?
உட்காந்து கொடுங்க.
என்ன செய்யணும்?
உட்காந்து கொடுங்க.
கருப்பசாமி உட்காந்து வாக்கு கொடுக்கணுமாப்பா? என்ன கொடுத்தாலும் கருப்பசாமி கொடுப்பேன். இப்போ விளங்க கருப்பசாமி ஒரு தடவை அருவாளில் ஏறிட்டோம்னா இறங்காத கருப்பசாமி, மாளிகைப்பாறை கருப்பசாமி அப்படி வந்து இங்கே நிற்கம்னா அவ்வளோ சாதாரணமாக வந்து நிற்கலையா? உண்மையா இல்லையா? எத்தனை போட இருந்தாலும் கருப்பசாமிக்குன்னு ஒரு பேரோட வச்சுட்டேனா சொன்ன வாக்கு 14 வாரம் வாக்கு கொடுத்தேன். எத்தனை வாரம் வாக்கு கொடுத்தேன்? 14 மாசம்னு சொன்னோம்டா. 14 மாசத்துல ஆட்சி அமைச்சிட்டேனா? எப்படி 14 மாசம் தான் சொன்னாங்க கருப்பசாமி. அது பிரகாரம் இந்த இடத்துல உட்காந்துக்கணும் இல்லையா? எப்படி அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. கருப்பசாமி அடுத்தடுத்து இந்த இடத்த நல்லபடியாக வாழ வச்சுத்தார். எப்படி வாழ வச்சு கொடுத்தா போதுமாப்பா? அதுக்காண்டி தான் கருப்பசாமி ஏதோ அப்படி மொட்டை ஆணியில் நின்று வாக்கு கொடுக்கான், அதுதான் எல்லாரும் வாக்கு கொடுக்கலாம்னு சொன்னாங்க. உண்மையா இல்லையா? என் ஆணி இப்போ எப்படி இருக்கு? எப்படியா இருக்கு? கத்தி மாதிரி இருக்கா இல்லையா? அதான் கருப்பசாமி அப்படி இதுதான் யாருன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு தான் அந்த ஆணி பாதம் வேண்டாம்னு சொன்னேன். அந்த ஆணி பாதம் எப்படி இருக்கு? மொட்டையா இருக்கு. இது எப்படி இருக்கு? அதனால தான் கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி பார்க்கும்போது மொட்டையில தானே நின்று சொல்லுதான் கருப்பசாமி. எப்படி? அதனால தான் மாற்ற சொன்னேன். இப்போ தெரியுதாப்பா? அத்தனை மக்கள் பார்த்தாலும் கருப்பசாமி தீட்டி வச்ச அருவாளும் கருப்பசாமி 13 ஆட்டம் ஆடி போன கருப்பசாமி மாளிகைப்பாறை கருப்பசாமி இருக்கு. பாண்டி பூசாரி வாக்கு கூடவே இருக்கு. 13 பேருக்கு பாண்டி பூசாரி வாக்கு வரும்னு சொன்னேன். உண்மையா இல்லையா? அதுபடி நிறைவேற்றி தரேன். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கருப்பசாமி எண்ணி 13 ஆண்டு வாக்குகள் எந்த ஒரு குறை இல்லாமல் கருப்பசாமி வச்ச சொன்ன வாக்குப்படி காப்பாற்றி கொடுத்தா போதுமா? வேற எதுவும் கேட்கணுமாப்பா? நிறைய குறை கோயிலுக்கு எதுவும் கேட்கணுமா? ஒரு கோயிலை கேட்டுக்கா.
ஐயா கொடை விட்டு கொடுக்கணுங்க.
கருப்பசாமி அது 2 குடை மாறும்னு அன்னைக்கு உத்தரவு கொடுத்துட்டேன்.
அதுக்கு
நம்ம கொடுறேன். எப்படி 2 குடையாக சுடலைக்கு எந்த குறையும் வராது. சுடலை காப்பாற்ற வேண்டியது கருப்பனுடைய பொறுப்பு. யாரோட பொறுப்பு? சுடலையை காப்பாற்றது கருப்பனுடைய பொறுப்பு. அவனுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துருவேன். எப்படிப்பா அமைச்சு கொடுத்தா போதுமா? எப்ப நினைச்சாலும் வாக்கு வர்ற மாதிரி அவருக்குன்னு உண்டான படப்பு அப்படி கேட்கக்கூடியதும் கொடுத்துடணும். அதுக்கு கருப்பசாமி முன்மொழிஞ்சுன்னு வாக்கு தரேன். 13 ஆண்டு கருப்பசாமி அவருக்கு செய்யக்கூடிய நான் செஞ்சிருந்தேன்.
என்ன கும்பிட்டு வந்தா போதும், எல்லாமே செஞ்சு முடிச்சிருவேன். கருப்பசாமி ஆணி பார்த்துருப்பான். நடுசாம உன்னை தேடி வந்தது. அப்படி கருப்பசாமி என் வலது கையில சத்தியம் பண்ணி கொடுத்த அன்பு தெய்வமே கருப்பசாமி, உன்னுடைய வாக்கு அப்படி உறுதியா இருந்தா கொஞ்ச நேரம் வலது தோல்ல உட்காரு. அப்படி சொல்லக்கூடிய வாக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் இடது தோல்ல உட்காரு. சரி கருப்பசாமி அப்படி இருக்குமாப்பா? நீ பார்த்து கூப்பிடு கருப்பசாமி. எப்பா பொட்டல் புதர் அப்படின்னு கூப்பிடு.
பொட்டல் குதிரை வச்சிருக்கேன். எத்தனை பொட்டல் குதிரை இருந்தாலும் வந்து
என்னுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தேன். கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி உருவாகி வரும்னு சொன்னேன். உருவாகி கொடுத்துட்டா இல்லையா? அதுல எந்த குறையும் இல்லையா? 3 தடவை ஆஸ்பத்திரி கூட்டு போனேன். எத்தனை தடவை? சத்தமா சொல்லு.
மூணு தான்.
3 தடவை ஆஸ்பத்திரி கூட்டு போனேன். அப்படி கருப்பசாமி வந்தனா இல்லையா?
ஆ
அப்படி வரக்கூடிய வாரிசுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம காப்பாத்தி கொடுத்தா போதுமா?
ஆ
ஆனா நீயா தான் பயத்துல அன்னதானம் பண்ணணும்னு சொல்லிட்டேன். நீ தான் சொன்ன, உண்மையா இல்லையா?
அது ஒன்று, அது ஒன்று.
உண்மை இல்லையா? நீ பயந்தா நான் பொறுப்பு இல்லையா? கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி கொடுத்தனா இல்லையா? அதே மாதிரி வளர்த்து தரேன். எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா நமக்கு ஒரு தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவேன்.
ஆ
எப்படி தொழில் இப்போ 2 பேரும் போறியாப்பா?
ஆ போகிறோம்.
2 பேரும் போனாலும் அப்படி தொழில் எடுத்த இடமும் நமக்கு ஒரு சரவில அப்படி விருத்தி இல்லை. உண்மையா இல்லையா? சத்தமா சொல்லு.
ஆமாம்.
அதெல்லாம் நல்லாக்கி கொடுத்தா போதுமா?
ஆ போதும்.
இப்போ கடைசியாக போனது 3 பேரும் வேலைக்கு போனியா?
ஆமாம்.
எத்தனை பேர்?
மூணு மூணு.
சத்தமா சொல்லு. உண்மைனா உண்மைன்னு சொல்லு.
மூணு.
மேக பார்த்த வாசல் வேலை பார்க்க வச்சோம்.
ஆ மேகமலை.
எங்க பார்த்த வாசல்? உண்மைனா உண்மை சொல்லு. பேரப்பில்ல கருப்பசாமி சொன்ன வாக்கு மாற மாட்டேன்.
உண்மைதான். உண்மை.
உண்மையா இல்லையா?
ஆ
நல்லபடியா எதிர்காலம் இன்னொரு வாரிசும் கொடுத்து கருப்பசாமி தொழில் நல்லா அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா?
ஆ போதும்.
எந்த ஒரு குறையும் இல்லையா? காப்பாத்தி கருப்பசாமி தரேன். பேத்தியா என்ன கேட்கணும் உனக்கு?
எங்கள் அப்பா நல்லபடியாக இருக்கணும்.
புருஷன் நல்லபடியா இருக்கணுமா?
அவரும் இருக்கணும்.
உங்க அப்பா நான் பார்த்துக்கிட்டுதேன், நீ புருஷனுக்கு தானே கேட்கணும்.
காலில் புண்ணு ஆறவே இல்லை.
அதெல்லாம் மாத்தி தரேன். எந்த ஒரு பண்ண அது அவனுக்கு வாக்கு இருக்கு. கனி வச்சியாப்பா?
இல்லை.
கனி வைக்கணும்ல. கனி வை, வாக்கு தரேன். கனி இல்லை வாக்கு இல்லை. வாக்கு சொல்லுவோம், வாக்கு பலிக்காது. கருப்பசாமி வாக்கு கொடுத்துருவேன், ஆனால் வாக்கு பலிக்காது. கனி வைக்க சொல்லு. கருப்பசாமி காப்பாத்தி தரேன். ஒரு அழகான ஆண் வாரிசை கருப்பசாமி தரேன்.
கொஞ்சம் தலையும் வலிக்காது.
அதெல்லாம் நான் நிப்பாட்டி தரேன். ஒன்றும் இல்லை. உடம்புல ரத்தம் இல்லை சொன்னானா?
ரத்தம் இப்போ ஒன்றும் சொல்லலை.
சரி, உடம்புல ரத்தம் கொஞ்சம் குறைவா இருக்கு. வேற எந்த குறையும் ஆகாது. கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி இருப்ப நம்பிக்கை இருக்கா?
ம் சரி.
காப்பாத்தி கருப்பசாமி கொடுத்தா போதுமா?
போதும்.
வேற என்ன கேட்கணும்?
வேறு
சரி கருப்பசாமி இந்தப்பா கனி வச்சுக்கோ. வச்சுக்கோ. சரக்கு கொடுத்தே பரப்பில்ல, சரக்கு கொடுத்து முதல்ல. சரி வச்சுக்க, காப்பாத்தி தரேன். கருப்பசாமி ஆண்டாண்டு காலத்துக்கும் கும்பிட்டு வரணும். வர முடியுமா முடியாதா? இப்போ இல்லை, அடுத்தடுத்து தொழிலை நல்லபடியாக தருவேன்.
ஆ
கருப்பசாமிகிட்ட கேட்டு வந்தோம், வாரிசை கொடுத்துட்டாரு, அதனால போகணும் கூடாது. எப்படி?
போய் வரோம்.
கருப்பசாமி காப்பாத்தி தரேன். வச்சுக்கோ. மைக்கை கொஞ்சம் தள்ளி வை, வாய் பக்கத்தில் வை, தள்ளி வை. எத்தனை யார் இருக்கான்னு தெரிய மாட்டேங்களா? தள்ளி வை. சரக்கு உடச்சி வைப்பா. ரொம்ப சரக்கு கொடுக்க வேண்டாம். சரி, கொஞ்சம் பக்கத்தில் வை. நீ பேச போறியா? சரி, ரொம்ப பக்கத்தில் வந்து வைக்க. என்னடா மாலை இருந்திருக்க
யாரா இருந்திருக்க எல்லாருமே இருந்தீங்கம்மா.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தப்பா, குடும்பத்தை அப்படி பார்த்தாலும் இப்போதைக்கு நமக்கு ஒரு வாக்கும் பிரச்சனையுமா தான் ஓடுது. உண்மையா இல்லையா?
ஆமா.
உண்மையை சொல்லு. வாரிசு வேணும். அதே மாதிரி கருப்பசாமி நம்மளுடைய சொல்லுக்கும் கட்டுப்பட்டு இருக்கணும். உண்மையா இல்லையா? கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து வாரிசை கொடுத்தா போதுமா? வேற என்ன கேட்கணும்?
வேற ஒன்றும் இல்லை, பழைய கணக்கு தான். பழைய விளக்கு போட வேண்டியது இன்னையோட முடிச்சிட்டேன்.
நான் முடிச்சு கொடுத்து கருப்பசாமி வாழ வச்சா போதுமா?
ஆ.
வாரிசும் கொடுத்தாரேன், தெக்க பார்த்த விட வாழ வச்சு தரேன். தெக்க பார்த்த வீடு தானே, வாழ வச்சு கருப்பசாமி கொடுத்தா போதுமா? எந்த ஒரு கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்காயன்.
ஆ.
கொஞ்சம் கோவப்படுறதால உண்மையா இல்லையா? சத்தமாக சொல்லு பேத்தியா. அந்த கோவத்தை குறைச்சிக்கா. கருப்பசாமி எதிர்காலம் அப்படின்னா ஒரு வாரிசை கொடுத்து வாழ வச்சா போதுமா? மொத்தம் 3 பேருக்கு நம்ம போட்டி பொறாமையா இருக்கு. உண்மையா இல்லையா? அதெல்லாம் கருப்பசாமி காப்பாற்றி தரேன். எந்த ஒரு குறையும் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? வேற என்ன கேப்ப?
வேற ஒன்றும் இல்லை. எனக்கு கொடுத்த வாக்குப்படி நான் அன்னதானம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன்.
நான் பார்த்துக்கிட்டேன்.
எல்லாமே திறந்து நம்புகிறேன்.
இந்த கருப்பசாமி நம்புறியா? நான் கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படி கருப்பசாமி வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையா பொய்யா?
இல்லை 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 இல்லை.
சத்தமா சொல்லு. உன்னுடைய சொல் கேட்டு உன்கிட்ட வந்துட்டானா இல்லையா?
ஆமாம்.
அதை சொல்லு, முதல்ல அதை சொல்லு. உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
வேண்டாம் அப்படி நிலைமையில இருந்துச்சு. உண்மையா பொய்யா? சத்தமா சொல்லு பேத்தியா.
ஆமாம்.
கருப்பசாமி அமைச்சு கொடுத்துருக்காரு, நல்லபடியா வாழ வச்சா போதுமா? கருப்பசாமி காப்பாத்தி தர. அடுத்த 3வது அமாவாசை கருப்பசாமி நல்லபடியா ஒரு கனியும் கொடுத்து வாழ வச்ச கொடுத்து போதுமாமா? எதிர்காலத்தை பார்த்தா உன்னுடைய கணவனுக்கு தொழிலும் தரேன். நேரில் பார்க்க அந்த கடையை கிழக்க பார்த்த கடையா?
கடை வச்சிருக்கேன். ம்.
சத்தமா சொல்லு.
ஆமாம்.
கிழக்க பார்த்த கடை 1 2 3வது கடை.
ஆ.
என்ன பேத்தியா?
ஆ.
உண்மையா இல்லையா? வாழ வச்சு கருப்பசாமி நல்லபடியா வாழ வச்சு காப்பாத்தி தரேன். வாரிசு 3வது மாசம் வாரிசு அமைச்சு கொடுத்தா போதுமா?
போதும்.
வேற என்ன கேப்ப?
எந்த குறையும் இல்லாமல் எனக்கு அந்த ஒரு விஷயம் நடக்கணும். ஏற்கனவே ஒரு குழந்த பிறந்து ஆமாம், ஏற்கனவே ஒரு குழந்த பிறந்து இறந்துருச்சு.
என்கிட்ட கேட்ட 2 குறையும் காப்பாத்தி கொடுத்துருக்கேன். நான் என்ன சொல்றேன்? மறுபடியும் தான் நான் சொன்னேன்.
நல்லபடியாக எனக்கு ஒரு வாரிசு
நான் கருப்பசாமி ஒரு வாரிசு அமைச்சு நல்ல வாரிசு அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா?
போதும்.
எந்த குறையும் காப்பாத்தி தரேன். போயிட்டு வா, நான் பார்த்துக்கிட்டேன். வேண்டாம். சரி கருப்பசாமி நீ பார்த்து கூப்பிடுப்பா. அப்படி இருக்குமாப்பா? எப்பா வழி விடு அப்படின்னு கூப்பிடு. ஒரே உன்னுடைய குடும்பத்தை பார்த்தோமா? அப்படி குடும்பத்தை பார்த்தாலும் கருப்பசாமி வாழ போனது உண்மைதான். ஆனா அந்த இடத்துல என்னுடைய சொல்வாக்கும் என்னுடைய வாக்கும் யாரும் கேட்காத மாதிரி இல்லை. உண்மையா பையா? சத்தமா சொல்லு. ஆனா கருப்பசாமி அப்படி வழக்காடி பார்த்தல இனி இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படிங்கிற ஒரு உறுதி தான் இருக்கு. உண்மையா பையா? என்ன செய்யணும்?
பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க அன்னைக்கு.
அதான் நான் என்ன சொன்னேன், சொல்லிவிட்டோம்ல. 3 பேர் வந்தாங்களா?
ஆமா ஆமா. ஆமா, 5 பேர்கிட்ட வந்தாங்க. வந்து ஆமா ஆமா.
அதுல உரிமையா உள்ளது 3 பேர் தானே, 2 பேர் மற்றவங்க. அதை நான் சொல்லக்கூடாதா? உண்மையா பையா?
ஆமா, உரிமையா உள்ளது இல்ல, உரிமையா உள்ளது 3 பேர் தான் வந்தாங்க.
என்ன செய்யணும்?
அவங்க என்னன்னா இதை பத்தியே பேசாத மாதிரி சும்மா அப்படியே யதார்த்தமா வந்துட்டு போற மாதிரி போறாங்க.
ஆனா அங்க கருப்பசாமி வழக்காடி பார்த்தல 3 பேருக்கும் அப்படி இஷ்டத்தோட வாழ வருவேன்னு கேட்டிருப்பாங்க.
அப்படிலாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. கேட்டாலே நகையை பத்தி கேட்பாங்களோன்னு அவங்க வந்து ரொம்ப நலம் விசாரிச்சு.
நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். நான் சொன்ன வாக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். நம்பிக்கை இருக்கா பத்தியா? இருக்கா இல்லையா? எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா நமக்கு ஒரு தொழிலை அமைச்சு கொடுத்துருவேன். இந்த கருப்பசாமி நம்மளப்புறம் எல்லாம் கைக்கூடி வருதா இல்லையா? உண்மையை சொல்லு. நீ நினைக்கிறத நடத்தி தரேன். வேற என்ன கேட்கணும்?
நகை
எப்படி?
நகையை வாங்கி.
சரி, கருப்பசாமி வாங்கி கொடுத்தா போதுமா?
ஆமா.
3 நகை கை வந்து சேரணும். உண்மையா இல்லையா? எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து கருப்பசாமி வாழ வச்சா போதுமா?
கண்டிப்பா.
என்கிட்ட வந்ததுக்கப்புறம் பேத்தியாக்கு ஒரு மனசுல அப்படி தைரியம் ஆயிட்டு. உண்மையா இல்லையா?
ஆமா. தைரியம்.
உண்மையா இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
என் கருப்பசாமி என் கூட இருக்காரு, வாழ வைப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆயிட்டு. உண்மையா இல்லையா?
ஆமா.
கருப்பசாமி வாக்கு தரேன், எதிர்காலத்துல தொழிலை அமைச்சு கொடுத்துட்றேன், நல்லபடியா வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
போதும்.
3 மாசத்துல முடிச்சு தரேன்.
ஆ.
ஆனா இவளுக்கு வாழ வேண்டாம்னு விருப்பம் தான் இருக்கு.
ஆமா, வாழ வேண்டாம்.
உண்மையா இல்லையா?
ஆமா, அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கா.
மனசளவுல ரொம்ப கஷ்டப்பட்டா. உண்மையா இல்லையா? 1க்கு 2 தடவை போய் பார்த்துட்டா, தெரிந்தத மாதிரி இல்லை.
4 வருஷம் சொல்லவே இல்லை. 4 வருஷம் சொல்லவே இல்லை எங்கள்கிட்ட யார்ட்டையுமே.
நான் என்ன சொல்றேன்? உண்மையா இல்லையா? தெரிந்தத மாதிரி இல்லை. கருப்பசாமி என்னை வாழ வச்சு தரணும்னு வந்துட்டார். உண்மையா இல்லையா? கருப்பசாமி வாழ வச்சு தரேன். எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா நமக்கு இஷ்டமா ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதுமா? அதுதான் உன் மனசுல இருக்கு. காலைல விழுந்துட்டு வா. என்ன செய்ய? இருந்து 3 மாசம் கழிச்சு அந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு உறுதியாயிட்டு. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? வாரிசையும் காப்பாற்றி கொடுத்து எதிர்காலமா உனக்கு ஒரு வேலையை அமைச்சு கொடுக்கேன், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க முடியுமா? உண்மையை சொல்லு. காப்பாற்றி தரேன். வந்த 3 பேரும் சரிவர பேச்சுவார்த்தை கொடுக்கல. உண்மையா இல்லையா?
ஆமா.
2 பொம்பளை வந்தாங்க.
ஆமா.
காலைல விழுந்துட்டு வா. என்ன செய்யணும் பேத்தியா? நமக்கு விருப்பம் இல்லை.
ஆமா.
ஆனா கருப்பசாமி உனக்குன்னு எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா கருப்பசாமி நம்புதியா? வாழ வச்சு தரேன் கருப்பசாமி. இப்போதைக்கு பேச்சுவார்த்தை வந்தாங்க, முடியல. இந்த கருப்பசாமி வாழ வச்சா போதுமா? நல்லபடியாக எதிர்காலம் காப்பாற்றி கொடுத்து கருப்பசாமி உனக்குன்னு உண்டான தொழில் வேணுமா பாட்டியா? உண்மையை சொல்லு.
வேலை.
அந்த தொழிலை கருப்பசாமி காப்பாற்றி தரேன். 2 தடவை தொழிலுக்கு எதுவும் ஏற்பாடு பண்ணல.
ஆமா. வேலை படிச்சுட்டு இருக்கா.
அதான் 2 தடவை இப்படி போற மாதிரி இருந்துச்சா?
ஆமா.
ஆமா, இருந்தது.
கருப்பசாமி காப்பாற்றிட்டாரு. இதை முடிச்சு கொடுத்து நல்லா வாழ வச்சா போதுமா? வேற என்ன கேட்கணும்? நான் காப்பாற்றிட்டேன் போயிட்டு கருப்பசாமி. அப்படி இருக்குமாப்பா? சரி, நீ பார்த்து கூப்பிடுப்பா. உள்ள வைடா பக்கத்துல. கருப்பசாமி நீ பார்த்து கூப்பிடுப்பா. எப்பா திருவண்ணாமலை
ஆ, வந்துட்டேன்பா.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்டா. அப்படி குடும்பத்தை பார்த்த கருப்பசாமி நமக்கு பாத்தியப்பட்ட குடும்பம் 3 குடும்பம் தான். உண்மையா?
ஆமாம்.
எத்தனை? உண்மையை சொல்லு. குடும்பம் அப்படின்னு பார்த்தா 3 குடும்பம் தான் இருக்கு. உண்மையா பையா? சித்தப்பா பெரியம்மா அன்னைக்கு 3 குடும்பம் இருக்காடா? சத்தமா சொல்லு.
இருக்காங்க.
ஆனா எந்த இடம் போனாலும் கருப்பசாமி உன்னை ஒரு குறைஞ்சது ஒரு 6 இடத்துல கருப்பசாமியை பார்த்துட்டேன். எத்தனை இடத்துல?
6 இடம்.
சத்தமா சொல்லணும்.
பார்த்துட்டேன்.
எண்ணி பார்த்து சொல்லு.
6 இடம் தான்.
காலை விழுந்துட்டு வா.
அதில்
எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா நம்ம கருப்பசாமி இதுவரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நிரந்தர விஷயம் எதுவும் நடக்கல. உண்மையா இல்லையா? அப்படி தொழில்னு பார்த்தா 3 தொழிலும் பார்த்து விட்டுட்டேன். உண்மையா? எத்தனை தொழில்?
3.
3 தொழில் பார்த்து விட்ட கருப்பசாமி குடும்பமும் நிலையா இல்லை. உண்மையா பொய்யா? எது கொடுத்தாலும் கருப்பசாமி இருக்கான்னு நினைச்சு அமைச்சு வந்த. உண்மையா இல்லையா? சத்தமா சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்
உண்மையா இல்லையா? கருப்பசாமி நம்பி வந்துட்டோம். அப்படி இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை சரிவர இது வரைக்கும் இல்லை. உண்மையை சொல்லு.
எடுத்து வை வாரேன்.
ஆமாம் சாமி.
அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், வாழ்க்கையும் சரிவர அமையல. சத்தமா சொல்லு.
ஆமாம் சாமி,
வாழ்க்கையும் நமக்கு சரிவர அமையல. உண்மையா பொய்யாப்பா?
உண்மைதான்.
நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து அடுத்து வரக்கூடிய தொழிலும் நல்லபடியா வாழ வச்சா போதுமா? சத்தமா சொல்லு.
வாழ
கடைசியா பார்த்து ரெண்டு பேரும் நம்ம தொழிலை பார்த்தோம். உண்மையா? எத்தனை பேரு? காலையில் விழுந்துட்டா.
உண்மைதான் சார்.
அப்படி எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா பெண்ணால் வரக்கூடிய பிரச்சனையை முடிச்சு கொடு கருப்பசாமி. என்ன கேட்கணும்?
முடிச்சு கொடுங்க, எதனா ஒரு வேலை கொடுங்க.
சத்தமா சொல்லு.
முடிச்சு கொடுங்க.
அடுத்து வாழ்க்கை வேணுமா இல்லை அதுதான் அமையணுமா?
அடுத்த வாழ்க்கை தான் வேணும்.
காலையில் விழுந்துருவா.
எவ்வளோ
என்னப்பா செய்யணும்? அவ புத்தியை மாற்ற முடியல. உண்மையா?
உண்மைதான்.
வேண்டாம்னு ஆகிப்போச்சு. உண்மையா இல்லையா? எத்தனையோ தூரம் வழி கொடுத்து பார்த்துட்டோம். எத்தனை வருஷம் பார்த்துட்டா? எத்தனையோ தூரம் பார்த்தோம் நம்ம. ஆனால் கருப்பசாமி கிட்ட சொல்லக்கூடிய வாக்குல எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா நம்ம அமைச்ச வாழ்க்கை சரியில்லை. ஆனால் நம்ம விரும்பி வேண்டது. உண்மையாப்பா? விரும்பி முடிச்ச கல்யாணம்.
ஆமாம்,
காலையில் விழுந்துட்டு வரேன். கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்டா. இந்த தொழிலும் கருப்பசாமி தான் உனக்கு அமைச்சு கொடுத்த. உண்மையா? சத்தமா சொல்லு.
அமைச்சு கொடுத்தீங்க.
கருப்பசாமி உள்ளத்துல குடியிருக்கேன். உண்மையா?
உண்மைதான்.
சத்தமா சொல்லு.
இப்போ தான் சொல்கிறீங்க. முழுசாக சொல்லலையே இன்னும்.
நான் எப்ப நான் சரக்கு அடிச்சுன்னு உண்மையை சொல்லுவேன்.
முழுசாக சொன்னாதான் சொல்லுவேன்.
உண்மையா இல்லையா? கருப்பசாமியை கும்பிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. உண்மையாடா?
உண்மை
அப்படி வரக்கூடிய வாக்கு கொடுக்கலாம்னு இருந்துச்சு. உண்மையா? உண்மையா பையா?
உண்மை.
கருப்பசாமி 2 இடத்துல வாக்கு கொடுத்து 2 இடத்துல உன்னை கருப்பசாமி வர வச்சேன். உண்மையா இல்லையா? ஆனா எல்லாத்தையும் இழந்து போனது நீயா நானா?
ஆமாம், உண்மை.
உண்மையை சொல்லு. யாரையும் நம்ப கூடாதுன்னு சொன்னேன். உண்மையா இல்லையா? சத்தமா சொல்லுப்பா.
ஆமாம் ஆமாம். நீங்கள் எங்கேயும் ஒரு இடம் போன்னு சொல்லலையே, எந்த ஊரும்.
நான் கருப்பசாமி சொல்றது புரியுதாடா? உனக்குன்னு உண்டான இடத்துல அமைச்சு தரணும்னு சொன்னேன். உண்மையா இல்லையா?
ம்.
அதுல அமைக்காம மட்டும் ஊர் ஊரா தேடணும் நான் என்ன அர்த்தம்?
ஊர் பேர் சொல்லணும் இல்லை.
என்னப்பா?
நீங்கள் ஊர் பேர் சொல்லணும்ல, இந்த ஊர் போடா அப்படின்னு சொன்னால் தான்.
கருப்பசாமி அப்படி அமைச்சு கொடுத்தோம். 2 இடத்துல நமக்கு வழி காமிச்சு கொடுத்தோம். உண்மையா?
உண்மைதான்.
அந்த 2 இடத்துல எதுவும் நிலைக்கல.
நிலைக்கல.
என்ன செய்யணும்னா?
குதிரை கட்டணும்.
சரி, ரெண்டாவது இடத்துல கட்டினேன்.
இன்னொரு
உண்மையா?
உங்கள் இடத்துல கட்டுங்க. எனக்கு எந்த ஊருன்னு சொல்லலை நீங்கள்.
கருப்பசாமி காலையில் விழுந்துட்டு வாடா. நான் சொல்லுதேன், என்ன நம்பி வந்துட்டேன். ஆனால் கருப்பசாமி மோசமான சாமி, நான் சொன்ன வாக்கு நிறைவேற்றி தருவேன். அப்படி வழக்காடி பார்த்தேன். என்னையே நம்பி இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். உண்மையா?
உண்மைதான்.
என்னையே நம்பி கருப்பசாமி இதே மாதிரி ஒரு அருள்வாக்கு கொடுத்து என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டேன். உண்மையா?
ஆமாம்,
கருப்பசாமி கொடுத்தா என்ன செய்வேன்?
உனக்கு ஒரு இடத்த அமைச்சு தாரேன்.
ம்.
ரெண்டு இடம் எதிர்பார்த்தா கிடைக்கல. உண்மையா?
உண்மை.
சத்தமா சொல்லு.
உண்மை.
ஒரு இடத்துல பேச்சுவார்த்தை வந்துச்சு, இடத்துக்கலாம். உண்மையா?
ஆமாம்.
அதெல்லாம் அமைச்சு வரல.
ஆமாம்.
கருப்பசாமி இந்த இடத்துல வாக்கு தாரேன். ஒரு இடத்த அமைச்சு கொடுத்து நிலையா உள்ளதை உத்தரவு கொடுத்து வாக்கு கொடுத்தா வாக்கு நிறைவேற்றியாப்பா?
ம். நிறைவேற்றி வைக்கிறேன்.
வேற எதுவுமே நீ கேட்கல. உண்மையா பையா?
வேறு எதுவும் கேட்கல.
சத்தமா சொல்லு.
இல்லை சாமியே, இதில் நீங்களும் வரீங்க மறுபடியும் மறுபடியும், அதனால் டக்கு டக்குன்னு என்னால் பதில்
காலைல விழுந்துருவா, காலைல விழுந்துருவா.
காலைல விழுந்தாங்க.
மாளிகைப்பாறை கருப்பு.
3 நேரம் வாக்கு வந்து கேட்டா 3 நேரமும் நான் வாக்கு கொடுத்துட்டேன் உனக்கு.
ம்.
ஆனா அப்படி வரக்கூடிய நம்ம சௌகரியத்தை நமக்கு அமைச்சு வரல. உண்மையாப்பா?
ம்.
இந்த கருப்பசாமியை வச்சு கும்பிட்டுருவியா?
கும்பிட்ற சாமி, நீங்கள் தான் வழி காட்டணும்.
இந்த கருப்பசாமியை வாக்கு கொடுத்து அதே வாக்குப்படி அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா?
போதும் சாமி. நீ ம்.
வாக்கும் கொடுத்து உன்னை வாழ வச்சு தரேன். ஆனா அப்படி கல்யாண வாழ்க்கை அப்படின்னா நமக்கு ஒரு கசப்பாகவும் ஒண்ணுக்கு 2 பெண்ணோட வாழ்க்கை முடிஞ்சிட்டு. உண்மையாடா?
ரெண்டாவது வாழ்க்கை சொன்னாரே தவிர நிறைவேறல சாமி.
ஆனா முடிஞ்சிட்டு சொல்லிட்டேன். இந்த கருப்பசாமி வாக்கு தரேன், என்ன வச்சு கும்பிட்டுருவியா?
ம். கும்பிட்ற சாமி, வழி நீங்கள் தான் காட்டணும், எனக்கு வழி தெரியாது.
நான் கருப்பசாமி தரேன்டா. ஒரு நண்பன் தான், அவனும் உன்னை விட்டு போயிட்டான். உண்மையா?
ஆமாம்.
அவனும் துரோகம் பண்ணிட்டு போயிட்டான்.
ஆமாம்.
காலை விழுந்து வரேன். எதிர்காலம் இந்த கருப்பசாமியை சுமந்து குறி சொல்லக்கூடிய பாக்கியம் கொடுத்தா போதுமா? நான் சத்திய வாக்கா தரேன்.
போதும் சாமி, எனக்கு வழி காட்டணும், வழி காட்டணும்.
இதில் நான் அத்தனை இடத்துல இருந்தாலும் போதும். கருப்பசாமி இந்த இடத்துல என்னுடைய வாரிசா உன்னை எடுத்துக்கிடுறேன், என்னுடைய வாரிசா உன்னை எடுத்துக்கிடுறேன்.
சந்தோஷம் சார்.
ஆனா கருப்பசாமிகிட்ட ஒரு வாக்கு நீ கொடுக்கணும். மை மாந்திரத்துக்கு போகக்கூடாது.
நான் எப்பயும் போனது இல்லையே, உண்மையை சொல்கிறேன்.
நீ போகல. 5 இடத்துல கருப்பசாமியை கும்பிட்ட, ஒரு இடத்துல உன்னை கூப்பிட்டு வாக்கு கொடுத்தேன், அந்த இடத்துல அவன் உனக்கு பண்ணி தரல. உண்மையா?
உண்மைதான்.
காலைல விழுந்து வரேன். யார்கிட்ட சொல்லு? உண்மையா இல்லையா? ஆனா நிறைவேற்றக்கூடிய அவன் உனக்கு எந்த ஒரு உத்தரவும் கொடுக்கல. உண்மையா?
கொடுக்கல கொடுக்கல, உண்மைதான்.
உண்மையா பையா? கருப்பசாமி இந்த இடத்துல வாக்கு தரேன், உன்னுடைய எல்லைக்கு வடக்க ஒரு இடத்த அமைச்சு தரேன்.
ம். ம்.
எப்படி
நான் தருமபுரி தானே போகலான்னு.
நான் என்ன சொல்றேன்? ஒரு இடத்த அமைச்சு தரேன், அமைச்சு கொடுத்து அப்படி வாக்குன்னு இருக்க வச்சா போதுமா?
ம்.
இதுதானே கேட்க வந்திருக்கேன்.
அங்கே இந்த தருமபுரி சைடில் அங்கே ஒருத்தர் மாற்றி மாற்றி குறி சொல்கிறாரு, அவர் இடத்துல சொல்லணும்.
அதெல்லாம் எந்த ஒரு குறை உனக்குன்னு தனியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அதான் கேட்கேன். இது போய் நீ கேட்டது 3வது இடம். எத்தனாவது இடம்?
உண்மைதான்.
உண்மையா இல்லையா? கருப்பசாமி இங்க உயிரோட இருக்கேன். மாளிகைப்பாறை கருப்பசாமி இங்க உயிரோட இருக்கேன். மற்ற இடத்துல அப்படி இப்படி தான் இருக்கேன். இப்ப புரியுதா இல்லையா? உண்மையை சொல்லு.
உண்மைதான்
மாளிகைப்பாறை கருப்பசாமி இந்த இடத்துல உயிரோட இருக்கேன். பாண்டி பூசாரி உயிரோட இருக்கேன்.
உண்மைதான்
சத்திய வாக்கு தரேன். என்னை சுமந்து குறி சொல்லுவியா?
சொல்லுவேன்.
போய் மற்ற எதுவும் சொல்லக்கூடாது.
நீங்கள் சொல்கிற வரையும் சொல்லுவேன். நீங்கள் இல்லைன்னா நான் மாற்றணும்.
ரெண்டு இடத்துல உன்னை ஆளை வச்சு அதே இடத்துல கொடுத்தேன். உண்மையா பையா? அதனால தான் அந்த அகோரமா நீ வந்தேன்னு சொல்லி உனக்கு ஒரு கெட்டு போட்டிருக்கான். உண்மையா? காலைல விழுந்து வரேன்.
தூரமா இருந்ததெல்லாம் சொல்லி அனுப்பிடுவோம்ல.
எடுத்து போற கனி உனக்கு ஒரு இடத்தையும் அமைச்சு கொடுத்து உன்னோட சேர்ந்த 3 பேரையும் ஆள வச்சா போதுமா?
ம்.
3 பேர் தானே? உண்மையா சொல்லு.
ஆமாம், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
யாருக்கு?
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை,
அது ஏற்கனவே நெஞ்சு பிரச்சனை இருக்கு. உண்மையா?
அதுவும் பிரச்சனை இருக்குது. வயிற்றால போகுது.
எல்லாம் கருப்பசாமி காப்பாத்தி தரேன்.
உன்னுடைய வாக்கு ஒரே வாக்கு தான். என்னென்ன நீ வந்துட்ட, உன்னை காப்பாற்றி கொடுத்தா போதுமாப்பா? எப்படி அதை விட நான் பார்த்துக்கிட்டேன்.
உடம்பு கொஞ்சம் சரி.
எப்படி இது 2 பேரும் ஆயிட்டு உண்மையா பையா? சத்தமா சொல்லு. 2 பேரும் ஆயிட்டா உடம்பு சரியில்லாம?
ஆமாம், 2-3 டைம் ஆயிடுச்சு.
அதெல்லாம் விடு, நான் பார்த்துக்கிட்டேன். கருப்பசாமி எதிர்காலம் அப்படின்னா நமக்கு தான் கேட்டு வந்திருக்கோம். அதுதான் நான் பதில் சொல்லணும். உண்மையா இல்லையா? கருப்பசாமி காப்பாற்றி தரேன். என்னை வச்சு சுமந்துருவியாடா?
சுமக்கிறேன் சாமி. ஏற்கனவே 10 வருஷமாக சுமக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன், உனக்கு ஒரு வாக்கும் தரேன் கருப்பசாமி.
ம்
எப்படி உனக்கு ஒரு வாக்கும் தரேன் கருப்பசாமி.
ம்
இந்த வாக்கை நிறைவேற்றி தரேன். அப்படி கருப்பசாமி கொடுத்தாலும் ஆடி அமாவாசை கருப்பசாமி எங்க பார்க்க வந்துருவியா?
இங்கே தான் வரும்.
நான் கருப்பசாமி வாக்கு தரேன். எந்த இடத்துல தொட்டாலும் கருப்பசாமி வாக்கு வரும் உனக்கு. நல்ல வாக்கு தரேன். மை மாந்திரம் போக வேண்டாம். ஒரு 2 இடத்துல உனக்கு இந்த இடத்துல ஒரு எச்சரியை வச்சு சொல்றேன் அப்படின்னா சொல்லி பார்த்தான். உண்மையா பொய்யாப்பா? சத்தமா சொல்லு.
உண்மைதான்.
அதெல்லாம் எதுவுமே நேர்மையே வாக்கு தரேன்.
சரி
ஒரு ஆலயத்தை அமைச்சு தரேன்.
சரி
என்னை சுமந்து காலத்துக்கு இருக்கணும்.
சரி
அதுதான் கருப்பசாமி வாக்கு.
சரிப்பா.
2 முறை வாழ்க்கை அமைஞ்சு 2 முறை நாசமாயிட்டு. உண்மையா?
ஆமாம், உண்மை.
காலை விழுந்துடா. கொஞ்சம் தூரமா இருந்து நான் சொல்லுவேன்.
என்ன சாமி புரியல.
வடக்கிருந்து வந்தியா? வடக்கிருந்து வர கருப்பசாமி அமைச்சு தரேன்.
ஆமாம்
ஆலயமும் அமைச்சு தரேன்.
ஆமாம்.
பாதுகாத்து கூட என்ன வச்சு நான் என்ன சொல்றேன் அதை தான் சொல்லணும்.
ம் பாதுகாக்கிறேன் சாமி. ஆ சொல்ல மாட்டேன்.
உன் இஷ்டத்துக்கு சொல்ல மாட்டியா?
நீங்கள் சொல்ல விட மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
உண்மையா இல்லையா? 3 பேரை குருவா நம்பி போனோம்.
ம்
எத்தனை பேரா? 3 பேரை நம்பி போனோம். உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எல்லா இடத்துலையும் கை விட்டாங்க. கருப்பசாமி ஒரு கனி தரேன்.
ம்
இந்த கனி எடுத்துட்டு போ, கருப்பசாமி வாழ வச்சு தரேன்.
பிரச்சனை மேலே பிரச்சனை வருது.
அதெல்லாம் நான் முடிச்சு தரேன்டா.
அப்புறம் பக்கத்தில் இருக்கிற வேலைக்கே போக மாட்டார்.
அதெல்லாம் காப்பாற்றி தரேன்.
அவருக்கு சொல்லி பக்கத்தில் இருக்கிற 3 மாசமாக வேலையே இல்லை.
நான் உனக்கு தான் வாக்கு கொடுக்கேன். பக்கத்தில் ஒன்றும் வாக்கு கொடுக்கல.
சரி, என்கிட்ட இருக்கிற கருப்பு சொல்லு.
கருப்பசாமி அமைச்சு தரேன். இந்த 12ஆம் படி கருப்பசாமி வரேன்டா, பயப்படாத, காப்பாற்றி தரேன். எதிர்காலம்னு பார்த்தா நமக்கு ஒரு வேலையும் வாங்கி தரணும். உண்மையா?
ஆமாம்.
அதை வாங்கி தரேன் முதல்ல. அதுக்கப்புறம் கருப்பசாமி வச்சு கும்பிடலாம். பக்கத்தில் வாப்பா, காப்பாற்றி தந்தா போதுமாப்பா. 3 மாதம் கழிச்சு என்ன பார்க்க வரணும்.
சரி சார், 3 மாதம் இடையில வந்தாலும் வருவான்.
எத்தனை மாதம் கழிச்சு வருவேன்? 3 மாதம் கழிச்சு வச்சு பார்த்துருவேன்.
ஆமாம் சரி.
3 மாதம் நான் வாக்கு தரேன். கருப்பசாமி ஒரு கனி வாழ வச்சு தரேன்.
நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை.
நேர்மையா இருக்கணும்.
ம் நீ இருக்க இப்போ எனக்கு தெரியும்பா.
இருக்கவே மாட்டியா? நான் கருப்பசாமி சொன்ன வாக்கு தான், எங்கேயும் மாறாது. காப்பாற்றி தரேன். இந்த கனி வச்சுக்கா, அந்த திண்ணறை வச்சுக்கா.
நான் உங்களை நம்பினதே அப்படிதான்ப்பா.
சரி,
நான் நேர்மை தவறணும்னு நினச்சாலும் தவற உள்ள எத்தனை லட்சம் இருந்தாலும் கை வைக்க முடியல என்னால். நீயே அதிசயமாக இருக்கீங்க.
நான் என்ன சொல்றேன், மை மாத்திரம் போகக்கூடாது. நேர்மையான உள்ள கருப்பசாமியை சுமந்து குறி சொல்லணும்.
மைமந்திரம் நான் போகல, ஐடியா கொடுத்தாங்க, நான் போகல.
நான் என்ன சொல்றேன், அதுதான் உன்கிட்ட சொன்னேன். உண்மையா இல்லையா? மை மாந்திரம் போகக்கூடாது. கருப்பசாமி மை மாந்திரம் கட்டுப்பட மாட்டேன்.
சரி,
நல்லபடியா வாழ வச்சு தரேன். 3வது மாசம் என்ன வந்து பார்க்கணும். நிரந்தர தொழிலும் எப்படி நிரந்தர தொழில் வாழ வச்சு தரேன். போயிட்டு வரலாம். நான் பார்த்துக்கிறேன்.
இன்னொரு அமாவாசை
கருப்பசாமி தேடி வரணும். வர அமாவாசை வந்துடு, காப்பாத்தி தரேன். போயிட்டு வா. சந்தோஷமாடா?
சந்தோஷம் சாமி.
உண்மை இல்லையா? ஒரே திருநெல்வேலி யாரும்
திருநெல்வேலி சைடுல இருந்து யார் யார் வந்திருக்கீங்களோ எல்லாரும் இருந்தீங்க.
உன்னுடைய குடும்பம் அப்படின்னு கருப்பசாமி பார்த்தேன். அப்படி கருப்பசாமி கொடுத்த மாதிரி வாரிசுக்கு நல்ல இடமும் கிடைச்சிட்டாமா?
ஆமாம்.
சத்தமா சொல்லு.
ஆமாங்கய்யா.
ரெண்டாவது ரூமில் படிக்கானா?
ஆமாம் படிக்கிறேன்.
மொத்தம் 3 பேர் உனக்கு தெரிஞ்ச அந்த டீச்சர் இருக்காங்க.
ஆமாம் ஐயா.
எத்தனை பேர்?
3 பேருங்க.
3 பேர். வரக்கூடிய நேரத்தில் வலது காதில் நம்ம பேசிட்டோம். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
ஒரு லேடிஸ் உனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஆமாங்க.
யார் ஃபோன் பண்ணா? கருப்பசாமி அமைச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா?
கொடுத்துருங்க.
சரக்கு எங்கே தெரியும்?
நான் சொன்னேன்.
கருப்பசாமி சரக்கு உண்மை கால் பேச்சுவார்த்தையை கொடுக்கணும். உண்மையா இல்லையா?
ஆமாய்யா.
அதெல்லாம் அமைச்சு கொடுத்துட்டேன், பயப்பட வேண்டாம். எந்த ஒரு குரலும் காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
சரிங்க.
தாயோட உடல்நிலை சரியில்லைன்னு சொன்ன இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்காங்க.
உண்மையை சொல்லு.
நல்லா
அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை கருப்பசாமி கூப்பிடுவேன்.
சரி.
எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா கணவனுக்கும் ஒரு தொழில ஒரு முன்னேற்றம் வரும்னு சொன்னேன்.
ஆமாங்க.
பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா?
ஆமாங்கய்யா.
உண்மையை சொல்லு. 2 தடவை உனக்கு ஃபோன் பண்ணிட்டானா?
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
கருப்பசாமி அங்கேயே தான் இருக்கேன், காப்பாற்றி தரேன் கருப்பசாமி.
சரிங்க.
எந்த ஒரு குறையிலும் எதிர்காலம் பண்ணி பார்த்தா நல்லா வாரிசுக்கு நல்ல பேச்சை கொடுத்தா போதுமா?
போதும் போதும், பேசுனா போதும்.
நான் பேச வச்சு தரேன், பயப்படாத.
சரிங்க.
கருப்பசாமி நம்பி வந்துட்டேன்.
சரி.
3 தடவை அதிகாலையில் ஏற்றக்கூடிய அப்படி விளக்கு 2 தடவை அமைஞ்சது.
ஆமாம்.
காலையில் விழுந்துவான்.
ஆமாம்.
சத்தமா சொல்லணும்.
ஆமாங்க.
கிழக்கு பார்க்க வந்து கும்பிடுத.
ஆமாம்.
அப்படி கும்பிடக்கூடிய கருப்பசாமி ஒரு வியாழக்கிழமை இந்த கருப்பசாமி உன் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமாம், நான் பார்த்தேன்யா.
என்ன என்னைக்கு
பார்த்தேன் பார்த்தேன்.
கருப்பசாமி எதிர்காலம் அப்படின்னு பார்த்தேன். கருப்பசாமி நல்லபடியா வாழ வச்சு தரேன். எந்த ஒரு குரலும் காப்பாற்றி இரு வாரிசு சந்தோஷமா வாழ வச்சு தரேன்.
சரிங்க.
கிழக்கு பார்த்த வாசல் 2வது ரூம்ல படிக்கான்.
ஆமாங்கய்யா.
எத்தனை ரூம்ல?
ரெண்டாவது ரூம்ல.
உண்மையா இல்லையா? வாழ வச்சு தரேன். 2 பேரும் அதை சம்பந்தப்பட்டு உனக்கு பேசிட்டாங்க. உண்மையா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்கய்யா.
இதுல இருந்து 3 மாசத்துல அம்மானு கருப்பசாமி கூப்பிட்டா நம்புவியா? எந்த ஒரு காப்பாத்தி தரேன் கருப்பசாமி.
நம்புறேன்.
தாயோட உடல் நல்லா ஆக்கி தந்திருக்கேன். உண்மையா இல்லையா?
சரி.
வேற என்ன கேட்கணும் கேட்டியா?
இல்லை, எங்கள் வீட்டை சுற்றி ரெண்டு பேரோட சத்தம் ரொம்ப.
காலை விழுந்தா கேட்கணும். கருப்பசாமி எதிர்காலம் அப்படின்னு பார்த்தேன். இனி வரக்கூடிய வாக்கு கணவனுக்கு தான். அவனுக்கு நிரந்தர வேலையை அமைச்சு தரேன்.
ஆமாங்கய்யா.
உன்னுடைய உடல்நிலை நல்லாக்கி தரேன்.
சரி.
உண்மையா இல்லையா?
ஆமாங்க.
ரொம்ப கஷ்டப்படுதியா?
ஆமாம்.
கஷ்டப்பட வேண்டாம், கருப்பசாமி இருக்கும்ல, காப்பாத்தி தரேன்.
சரி சரி.
எங்க இருந்து கூப்பிட்டாலும் கருப்பசாமி பார்த்தேன். எண்ணி 21 நாள் விளக்கே தெரியும்.
ஆமாம், முடிஞ்சுது.
எத்தனை நாள் ஆயிட்டு?
21 முடிஞ்சுது.
காலைல விழுந்து வா. எத்தனை நாள் ஏத்துவ?
உங்களை.
கருப்பசாமி வாரிசை வாழ வச்சு தரேன்.
சரி.
பணங்களும் வாங்கி தரேன். அப்படி நம்ம கூட இருக்கோம் வரக்கூடாதுன்னு சொன்னேன், நிப்பாட்டி வச்சிருக்கேன் இல்லையா?
ஆமாம்.
3 முறை வாரம்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
ஆமாங்க.
எத்தனை முறை?
3 முறை.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
கருப்பசாமி காப்பாத்தி தரேன். அப்படி எதிர்காலம் அப்படின்னா கணவனுக்கும் நல்ல உத்தியோகத்துல ஒரு பேரும் புகழும் வாங்கி தரேன்.
சரி.
வாரிசு வாழ வச்சு தரேன். அடுத்த வருஷம் ஆடி அமாவாசை கருப்பசாமிக்கு என்ன செய்வேன்?
அன்னதானம் போட்டுறேன்.
வாக்கு மாற மாட்டியா?
மாற மாட்டேன்.
அன்னதானம் எல்லாரும் சாப்பிடணும்ல.
ஆமாம்.
நீ அப்படி 10 பேர் சாப்பிட முடியாது.
சரிங்க.
உண்மையா இல்லையா? கருப்பசாமி வாழ வச்சு தரேன். என்னப்பா உண்மையை சொல்லுப்பா. ஆமா, கருப்பசாமி 3வது சீட்ல உட்கார்ந்து வந்தியா? உண்மை எத்தனாவது?
மூணாவது தான்.
காலை விழுப்பா. கருப்பசாமி எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய வாக்கு வாரிசை வாழ வச்சு தரேன்.
சரி.
எந்த ஒரு காலமும் காப்பாத்தி கொடுத்தா போதுமாப்பா?
போதும்.
வேற என்ன கேட்ப?
நான் வந்து அடுத்த கொடைக்கு வந்து சாமிக்கு கேட்டிருந்தேன்.
அதான் எனக்கு ஒரு அது நீ செஞ்சதை நிறைவேற்றிரு.
செய்யறேன்னு சொன்னேன்.
ஆனால் நான் கேட்க நிறைவேற்றும்ல, நிறைவேற்றி கொடுத்துருவா இல்லையா?
ஆமாங்க. சரி.
கருப்பசாமி காப்பாற்றிட்டாரு.
சரிங்க ஐயா.
எப்படி வேற என்ன கேட்கணும்?
இல்லை, வீட்டுக்காரருக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்றாரு வேலையில் ஒரு.
உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காப்பாற்றி தரேன்.
சரிங்க.
2 தடவை பதவி உயர்வு வந்திருக்கும், 2 தடவை நிப்பாட்டியாச்சு, உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மூணாவது தடவை கருப்பசாமி அமைச்சு தரேன். எண்ணி 19 நாள்ல அந்த தொழிலை தரேன்.
சரிங்க ஐயா.
அடுத்த அமாவாசை கருப்பசாமிக்கு ஒரு அலங்காரம் பண்ணிடணும். நான் பார்த்துக்கிட்டேன் பேத்தியா, போயிட்டு வா.
சரிங்க. சரிங்க.
உன்னுடைய உள்ளம் சுத்தம் நான் கருப்பசாமி வந்து பார்த்துட்டேன்.
சரிங்க.
அதனாலதான் கருப்பசாமி இப்படி கூடி, உண்மையா இல்லையா?
சரிங்க.
வரிசையில் 2வது வீடு, உண்மையா?
ஆமாம்.
காப்பாத்தி தரேன் கருப்பசாமி நல்லபடியா எதிர்காலம் காப்பாத்தி தரேன், வாழ வச்சுக்கோ. வேற என்ன கேட்கணும்?
வேறு என் பிள்ளை பேசணும், வேறு எனக்கு எதுவும் வேண்டாம்.
3 மாசத்துல பேச வச்சு தரேன்.
சரி.
2 நேரம் உன்னை அம்மானு கூட வழி வச்சுட்டேன், உண்மையா இல்லையா?
அவங்க கூப்பிட்றாங்க, நான் பேச மாட்டேன்.
நான் கருப்பசாமி வாழ வச்சு தரேன். 3வது மாசம் நல்லா பேச்சு வச்சு தரேன்.
சரி.
இப்போ எந்த இடத்துல உன்னை கூப்பிட்டாங்க, உண்மையா இல்லையா?
ஸ்கூலில் கூப்பிட்டாங்க, ஸ்கூல்.
கூப்பிட்டாங்களா இல்லையா?
ஆமாம்.
கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
ஆமாங்க.
காப்பாத்தி தரேன். போயிட்டு வா பேத்தியா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
பேர பிள்ளை நான் வாழ வச்சு தரேன்.
சரி.
போயிட்டு வா கருப்பசாமி.